பிரைஸ் சலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வ மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொல்லி யோவான் பதினாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ அதை செய்வேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்பீர்களோ அதை செய்வேன். நம்ம கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனாய் கர்த்தர் நமக்கு அற்புதங்கள் அதிசயங்களாய் செய்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில் அநேகத்தில் சோர்ந்து போயிருக்கலாம். அவருடைய சமூகத்தில் கேட்கும் அதை செய்கிற ஒரு ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தில் நாங்கள் கேட்கிறது எங்களுக்கு கொடுக்கிறவரே, தருபவரே, நாங்கள் உமையை நோக்கி உம்முடைய சமூகத்தில் அப்பா அந்த வசனத்தின்படி ஆவியானவரே, நாங்கள் உமையை நோக்கி கேட்கிற உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து எனக்கு ஒரு நன்மை நடக்காதா என்று சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த நன்மைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நீங்கள் பரத்திலிருந்து பரிபூர்ணமாக, அற்புதமாக, ஆச்சரியமாக ஏசப்பா நீங்கள் அனுப்பும்படிய ஊற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறப்ப சத்துருவான் கொண்டு வருகிற தடைகள், சோர்கள், மூர்க்கங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் உடைத்து போடுங்க. பரிபூர்ண வெற்றிகள், அற்புதங்களை, மகிழ்ச்சியை காணிச்செங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.